ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். சங்கீதம் 121:1. இந்த சங்கீதம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமே மனப்பாடமாக தெரியும். இதில் இருக்கிற இந்த 8 வசனங்களையும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த சங்கீதத்தினுடைய ஆரம்பம் பார்க்கும்போது ஆரோகன் என்கிற ஒரு தலைப்பில் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். அதாவது இது நம்ம தமிழில் சரியாக புரிஞ்சிக்க முடியல. மற்ற மொழிகளை நம்ம படித்து பார்க்கும்போது இது யாத்திரை சங்கீதம் என்று சொல்கிறாங்க. அதாவது இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய தெய்வத்தை ஆராதிக்கும்படியாக இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற மக்கள், யூதா தேசத்தில் இருக்கிற மக்கள், இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா யூதா தேசத்தில் இருக்கிற எருசலேம் ஆலயத்திற்கு வருவார்கள். இது வருஷத்தில் 3 முறை அவர்கள் வருவாங்க. 3 பண்டிகைகளுக்காக வருவாங்க. ஒன்று பஸ்கா பண்டிகை, இன்னொன்று கூடார பண்டிகை, இன்னொன்று அற்பின் சோத்திர பண்டிகை. இந்த 3 பண்டிகைகளுக்கும் அவர் வருவார்கள். அப்போ அவங்க வரும்போது இந்த எருசலேமினுடைய ஆலயத்திற்கு அவர்கள் கடந்து போகும்போது அது கொஞ்சம் உயர்வான இடத்துல இருக்கின்ற ஒரு காரியம். ஸோ அப்போ அவங்க கடந்து போகும்போது அல்லது நடந்து போகும்போது அவங்க ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து, ஆண்டவர் செய்த காரியங்களை நினைத்து, இந்த கடந்த 3 மாதங்கள், கடந்த வருடங்கள், கடந்த மாதங்களில் ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தையும் என்னுடைய தொழிலையும் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருந்தார் என்று சொல்லி பாடிக்கொண்டு போன ஒரு ஸ்தோத்திர பாட்டு, ஒரு யாத்திரை பாட்டு தான் இந்த 121வது சங்கீதம். அப்போ இதில் ஆண்டவர் அவர்கள் எப்படியாக ஆண்டவரை துதிக்கிறாங்கன்னா, அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படியாக இருந்தார்கள் என்று அவர்கள் சொல்கிறாங்கன்னா, ஒன்று அவர் சொல்கிறாங்க, அவர் எங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருந்தார். ஒத்தாசை என்ற வார்த்தைக்கு உதவி என்று பெயர். அப்போ ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாய் எங்களுக்கு இருந்தார் என்றும், இரண்டாவது பார்க்கிறோம், காக்கிறார், காப்பார், காக்கிறவர் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இரண்டாவது அர்த்தம் என்னன்னா, அவர் எங்களை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார் என்று அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன நமக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது உதவி தேவை. ரெண்டாவது நம்மளுக்கு என்ன தேவை? நம்மளை பாதுகாக்க வேணும். அப்போ இந்த 2 விஷயத்தையும் ஆண்டவர் எங்களுக்கு செய்தார் என்று அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஆகாரை நீங்கள் பார்க்கலாம், அந்த வனாந்தரத்தில் அழும்பொழுது அந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டு அந்த குழந்தைக்கு உதவி செய்கிறார், அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். தானியேலுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டு சிங்க கெபிகளை அவரை உதவி செய்கிறார், அதே விதமாக அவரை காப்பாற்றுகிறார். யோனாவினுடைய சத்தத்தை ஆண்டவர் மீனின் வயிற்றை கேட்கிறார், உதவி செய்கிறார், அவரை காப்பாற்றுகிறார். இன்னைக்கு நம்முடைய தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு உதவி செய்யவும் உங்களை காப்பாற்றவும் ஆயத்தமாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே எங்களுக்கு ஒத்தாசையை கொடுக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஒத்தாசை என்கிற உதவியை கொடுக்கிற ஆண்டவரே எங்களை நீங்கள் காப்பாற்ற நினைக்கிறதுக்காக உமக்கு நன்றி. யார் இந்த உலகத்தில் ஆண்டவரே செய்கிற உதவி நிரந்தரமானது அல்ல. ஆண்டவரே நீங்கள் நிரந்தரமான உதவியை எங்களுக்கு செய்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை காக்கிற தேவனாக இருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்மை நாங்கள் தெய்வமாய் கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.